இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயம் அப்படிங்கிற அந்த தொடரில் பல விஷயங்கள் நம்ம ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு வந்தோம். இப்போ இதில் சமீபத்தில் இப்போ ரெண்டு வீடியோ போஸ்ட் பண்ணோம் இல்லையா? போன ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பேசின வீடியோ அது போஸ்ட் பண்ணோம். அதில் அந்த காசா போர் அதுக்கப்புறம் தொடங்கிச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் பார்த்தீங்கன்னா காசாவை பற்றி பேசுங்க, இந்த போரை பற்றி எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த போரை பற்றி நாம் வந்து தமிழ் பொக்கிஷம் மாதிரி பேச முடியாது இல்லைங்களா? அவங்க வந்து பிழைப்பாக செய்கிறாங்க. அவங்க வந்து நியூஸ் சேனல் மாதிரி நடத்தி ஒவ்வொரு அப்டேட்டும், இன்னும் ஒரு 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 ஃப்ளைட் அடிச்சு தூக்கிட்டாங்கன்னா அது ஒரு அப்டேட்டு. நீ வந்து பாருங்கள், ஒரு எஃப் சிக்ஸ்டீன் ஒன்று தூக்கிட்டாங்க அப்படிங்கிறது, இந்த இந்த ஊரை கேப்சர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது, இது நம்ம வேலை கிடையாது. இன்னும் அதுவும் சொல்லப்போனால் அதுக்கு வந்து ப்ராப்பர் டீம் இருக்கணும். அது ஒரு ஆள் மட்டுமே வச்சுக்கிட்டு அது செய்ய முடியாது. அது வந்து ரிசர்ச் பண்ணணும். அது இப்போ தொடர்ச்சியாக வெஸ்டர்ன் மீடியாவை வந்து அது நிறைய சோர்சஸ் இருக்கு. இந்த சோர்சஸ் எல்லாமே அதுலேயே கண்ணும் கருத்துமாக உட்காந்துட்டு இருந்து தகவல் சேகரித்து டெய்லி ஒரு அப்டேட் வந்து போட்டுகிட்டே இருப்பாங்க. நம்ம அந்த மாதிரி அப்டேட் வந்து நாம் கொடுக்க மாட்டோம். நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய ஈவெண்ட்ஸ், கயாமத் நாளுடைய அடையாளங்கள், அது நடக்குது, பெரிய சம்பவம் நடக்குதுன்னா அந்த சம்பவத்தை மட்டும்தான் மேக்ரோ லெவலில் மட்டும்தான் நம்மளால் வந்து பேச முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது Palestine ஐ பற்றி டீட்டெயிலாக இறுதி நூற்றாண்டில் இறுதி சமுதாயங்கிற தலைப்பில் ஃபஸ்ட்டு வீடியோலேருந்து எடுத்திங்கன்னா ஜெருசலமை எப்படி புரிஞ்சுக்கணும், ஜெருசலத்துடைய முக்கியத்துவம் என்ன, அது எல்லாமே. இன்னும் சொல்லப்போனால் supermuslimல ஃபஸ்ட்டு வீடியோவே அல்-அக்ஸாவை பற்றி தான் இருக்கும். உண்மையான அல்-அக்ஸா ஃபோன் எல்லாரும் சைலண்டில் போடும், நோட்டிஃபிகேஷன் எல்லாம் ஆஃப் ஆகிற மாதிரி போடும். உண்மையான அல்-அக்ஸா எதுங்கிறது அந்த இதுதான் போட்டு நம்ம ஆரம்பித்தோம். அப்போ அல்-அக்ஸா வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து இந்த உலகத்தில் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு வீடியோ வந்து அந்த பிளேலிஸ்ட்லேயே இருக்குது. ஏன்னா புதுசாக இணைஞ்சிருப்பாங்க supermuslim சேனலில். அப்போ அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்ன நினச்சிருப்பாங்க, நான் வந்து பேசலை அப்படின்னு இருப்பாங்க. அப்போ ஹிஸ்ட்ரி திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ண முடியாது. அது ஒரு தடவை ஆவணப்படுத்தியாச்சு அப்படின்னா அது அதில் போய் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஏன்னா ஒரு நினைவூட்டலுக்காக சுருக்கமாக சில விஷயங்கள் மட்டும் நம்ம சொல்லிக்கலாம். என்ன அப்படின்னா, அந்த Palestine உங்கிற அந்த நாடு முதலாம் உலகப் போரில் அந்த அந்த நேரத்தில் உஸ்மானிய கிலாஃபத்தில் இருக்குது. அப்போ அந்த உஸ்மானிய கிலாஃபத்துக்கு எதிராக பிரிட்டிஷார்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, போரிடுறாங்க. அதுக்கு துணையாக நின்னவங்க யாரு? துப்பாக்கி பிரிட்டிஷ்து, ட்ரிகர் பண்ண விரல் யாருது? அரபுகள்து. சுட்டது நம்மால், துப்பாக்கி மட்டும் பிரிட்டிஷ்து, பீரங்கி பிரிட்டிஷ்து, குண்டு போட்டது யாரு? நம்மால், களிமா சொன்னவன். இப்போ இவங்க மூலமாக தான் என்ன ஆகிருச்சு, இந்த அரபுகள் வந்து இன்னைக்கு நேற்றுக்கு துரோகம் பண்ணல. ஆரம்ப காலத்துல இருந்து இவங்க கிட்ட இருந்த அக்ரிமெண்ட்டே என்னன்னா, Palestine ஐ வந்து இப்போ இன்னும் சொல்ல போனால் முதலாம் உலக போரே நடந்ததுக்கு காரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Palestine ஐ கையில் எடுக்கணும் தான். அது எதுக்கு அந்த Palestine ஐ வந்து கையில் எடுக்கணும் அப்படின்னா, அது போய் நீங்கள் அந்த ஃபுல் தொடர பாருங்க. அதில் தஜ்ஜாலுடைய இன்டர்ஃபரன்ஸ் எவ்வளோ இருக்கோ, அதே மாதிரி quran இல் இலுமினாட்டிங்கிற அந்த பயான் ரெண்டு பயான் இருக்கும், நாலு மணி நேரம். அது ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா தஜ்ஜாலுக்கு ஏன் வந்து Palestine முக்கியம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனால் வேற அதை விட வளம் கொளிக்கக்கூடிய நாடுகள் எவ்வளவோ இருக்குது. அது எல்லாம் பிடிக்கிறதுக்கு வந்து இவ்வளோ தூரம் சண்டை போடாமல் பல ஆயிரம் ஆண்டுகளாக இங்கே ஏன் தொடர்ச்சியாக சண்டை நடக்குது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் அதில் போய் பாருங்கள். அதில் ஃபுல் டீட்டெயில் அதில் போட்டிருப்போம். இப்போ அந்த அடிப்படையில் Palestine வந்து யார் கையில் போகுது? பிரிட்டிஷ் கையில் போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பதினஞ்சு இந்த காலகட்டத்தில். அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன அது வரைக்கும் இருந்த ஸ்டேட்டஸ் என்ன, யூதர்கள் Palestine உக்குள்ளே வருவதற்கு அனுமதி இருந்ததான்னு கேட்டால் உமர் ரலியல்லாஹு கையில் Palestine வர்ற வரைக்கும் யூதர்கள் உள்ளே நுழைவதற்கே அனுமதி கிடையாது. கிட்டத்தட்ட ஐநூறு வருஷம் ஈசா நபியுடைய வருகையிலிருந்து nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை வரைக்கும் யூதர்கள் Palestine வழியாக கூட போக முடியாது, அதுக்குள்ள கூட நுழைய முடியாது. தடை முற்றிலும் தடை செய்யப்பட்டு இருந்தது. அதுதான் allah quran ல சொல்றான், வஹலா ஹராமின் அலா ஹரியத்தின்னு சொல்லிட்டு வருது இல்லையா, ஒரு ஊரை வந்து நம்ம வந்து ஹராமாக்கி இருந்தோம் அவங்களுக்கு அப்படின்ட்டு. இப்போ Palestine ஐ வந்து இவங்களுக்கு வந்து ஹராமே ஆக்கியிருந்தான் allah. அப்போ அதுக்கப்புறம் உமர் ரலியல்லாஹு கொஞ்சம் இறக்கம் காட்டி என்ன பண்றாங்க, வாங்க தொழுதுக்குங்க, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருந்துக்குங்க, போய்கிட்டே இருங்க, உங்க வழிபாடு நடத்திக்கிங்க, போய்க்குங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு தளர்த்தி ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க. அந்த அக்ரிமெண்ட்டு இன்னைக்கும் இதுல இருக்கு. அப்போ அந்த அதெல்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக அந்த வரலாறுலேயே நம்ம பேசியிருப்போம், பேக்ட் ஆஃப் உமர் அப்படின்னு பார்த்தோம்னா. அப்போ அந்த அக்ரிமெண்ட்டை வந்து யார் உடைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து உடைக்குது. அதில் என்ன கொடுக்குது அப்படின்னா, யூதர்கள் இங்கே குடியிருக்கலாம், நிலம் வாங்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் இந்தியாவிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ ச இந்த சங்கிகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி இருந்தது இல்லையா காஷ்மீரில், அங்கே வந்து சொத்து யாரும் போய் இங்கே இருக்கிற காஷ்மீரி அல்லாத ஒருவன் அங்கே போய் சொத்து வாங்க முடியாது. இப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரே இந்தியா, அது என்ன காஷ்மீருக்கு மட்டும் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்ன்ட்டு. இப்போ இங்கே சங்கிகளுக்கு ஏன் அந்த அளவுக்கு மண்டையில் அவங்களுக்கு மசாலா இல்லைன்னா நினைச்சிட்டு இருக்கிறது அவங்களுக்கு அங்கே மட்டும்தான் அந்த ரூலுன்ட்டு. மணிப்பூரில் இப்போ என்ன பிரச்சனை, குக்கீஸ் இங்கே வந்து வாங்க முடியாது, அவங்க அங்கே போய் வாங்க முடியாது. புரியுதுங்களா? நான் வந்து போகிறேன் அந்த டைமில் அருணாச்சல் போகிறேன். அருணாச்சல் போனால் நான் போகிறதுக்கு அங்கேயே எனக்கு வந்து வீசா வாங்கணும். எதுக்கு? இந்தியா குடிமகன்னு நாம போகணும். அருணாச்சல் பிரதேஷ் போகும்போது நாம குவாஹாத்தி ஏர்போர்ட்லேருந்து இறங்கி போகும்போது வேற இந்த மணிப்பூர் இதுக்கு போனேன்னு நினைக்கிறேன், இந்த ஒரு வேற ஏர்போர்ட் சரியாக ஞாபகம் இல்லை எந்த ஏர்போர்ட்டுன்னு. அப்போ அந்த இடத்துல ஊருக்கு போகும்போது எத்தனை நாள் தங்கணும், எந்த ஹோட்டலில் தங்குறேன், இந்த டேட்டாலாம் கொடுத்து பதிவு பண்ணி பர்மிட் வாங்கிட்டு தான் நான் ஊருக்குள்ளேயே போக முடியும். அதை விட ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் எதை விட காஷ்மீரை விட காஷ்மீருக்கு கூட உள்ள நுழையிறதுக்கு நீங்கள் பர்மிட் வாங்க வேண்டியதில்லை. இந்த பெல்ட் இருக்கு பாருங்க, இப்போ இந்த நாகாலாந்து அது இதெல்லாம் இங்கெல்லாம் நீங்கள் உள்ள நுழையிறதுக்கே பர்மிட் வாங்கிட்டு தான் போகணும். ஏர்போர்ட்லேருந்து வெளியே போய் நீங்கள் பர்மிட்லாம் போனீங்கன்னா உங்களை வந்து ஜெயிலில் போட்டுருவாங்க. பர்மிட் பை பாக்கெட்டில் கம்பல்சரி இருக்கணும். அது சொல்லுவாங்க வண்டியிலே வச்சிருங்க, பர்மிட்டை தொலைச்சிங்கன்னா அப்புறம் நாங்கள் பொறுப்பு இல்லைன்னு சொல்லி ஆர்கனைசரும் சொல்லிட்டாங்க. இப்போ நான் எதுக்காக சொல்றேன்னா, அந்த பர்மிட் வந்து இவர் கொடுத்திருந்தார், யாரு, உமர் லியானும் கொடுத்திருந்தாரு. ஆனால் யூதர்கள் வந்து அங்கே இடம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உமர் லியானும் ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. அப்போ இது வந்து இல்லைன்னு மட்டும் போய் சொல்லிடாதீங்க. ஏன்னா இந்த அந்த முட்டு பாய்ஸ் இருக்காங்க இல்லையா, வந்துருவாங்க, வந்துட்டு என்ன பண்ணிடுவாங்க, அப்படிலாம் ஒரு அக்ரிமெண்ட் இல்லை, அதில் வர்ற அறிவிப்பாளர் வந்து தொண்டையில சரியில்லை அப்படி இப்படின்றாங்க. அது பேக் டு உலகமே ஒத்துக்கின்ற ஒரு விஷயம் அது, புரியுங்களா? அந்த ஒப்பந்தத்தை வந்து முறியடிச்சு தான் இந்த சவுது குடும்பம் இருக்கு இல்லையா, அதோடைய மூல கர்த்தா அவர் வந்து அவர் சொல்றாரு, இஸ்ரேலுக்கு இஸ்ரேல் என்று ஒரு நாடு உருவாததில் எனக்கு எந்தவித ஆட்சேபனையும் கல்ல இல்லை அப்படின்ட்டு. இப்போ அந்த பேக்கரி டீலிங் அடிப்படையில தான் இப்போ இவங்களுக்கு சவுதி அரேபியாவே கிஃப்டா கொடுக்கப்படுது. நீ நீ இஸ்ரேலை வச்சுக்கோ, நான் வந்து சவுதியை வச்சுக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு ஃபோர்ஜரி டீலிங் யார்கிட்ட, இந்த ஷரீஃப் அல் ஹுசைன் கிட்ட. மொத்த உஸ்மானிய கிலாஃபத்தும் உனக்கே கொடுக்குற, நீ சண்டை போட்டு ஜெயிச்சு கொடுன்னு சொல்லி வாங்கி அவருக்கு துரோகம் பண்ணி பிரிட்டிஷ் பிரிட்டிஷாருடைய வரலாறே என்னன்னா துரோகம் தான். ஆனா இதெல்லாம் எங்கேயும் பேச மாட்டானுங்க. nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த பனு குரைலா கூட்டத்தினரை கொன்றாங்க, அதனுடைய ஆண்களை கொன்னாங்க அப்படின்ட்டு. இவங்க கொன்னது குரோர்ஸ் கணக்குல, எப்படி கோடி கணக்குல. nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூத்து கணக்குல கொன்னு இந்த உலகத்துக்கு கொடுத்தது என்ன, இவர்கள் கோடி கணக்குல கொன்னு இந்த உலகத்துக்கு கொடுத்தது என்ன? இந்த அந்த அம்மா கூட சொல்லிச்சுல்ல, அஞ்சு லட்சம் குழந்தைகள் வந்து ஈராக் வாரில் கொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது the worth pay it, அது கொடுத்தது ஒர்த்து, அது வந்து ஒன்றும் அந்த அளவுக்கு கொடுக்கலாம், தப்பு இல்லை, எங்களுக்கு என்ன கிடைச்சதுன்னு நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி. அப்போ அந்த அப்போ அப்போ உமர்லியோட ஒப்பந்தம் உடையுது. உடைச்சது யாரு? மன்னர் சவுது. உடைச்சது யாரு? பால்ஃபோருங்கிற அந்த ஒரு அதிகாரி வந்து அவன் தான் உடைக்கிறான். அவன் தான் பிரிட்டிஷுடைய அதிகாரியா இருந்தான். இந்த ரோச்செல் ரோச்செல்ங்கிறோம்ல, எல்லா கரன்சிக்கும் அவன் தான் ஓனர் அவங்க. அப்போ வந்து அவன் வந்து வெளியுறவு வெளியுறவுத்துறை அமைச்சரோ என்னவோ அவன் எங்க லண்டன்ல அவன் தான் வந்து அந்த அக்ரிமெண்ட் வந்து அவனுக்கு தான் வந்து ரோஸ்டேலுக்கு போட்டு இது வந்து இங்க வந்து நிலம் வாங்குவதற்கு முழு உரிமை இருக்குது அப்படின்ட்டு. இப்போ அந்த அடிப்படையில் ஒரு மோசடியான பிரச்சாரம் வந்து மீடியா வந்து செய்யும். என்ன அப்படின்னா, இஸ்ரேல் ஒன்றும் ஆக்கிரமிக்கல, காசு கொடுத்து தான் நிலம் வாங்கினாங்க அப்படின்ட்டு. அப்படி அவங்க மொத்தமாக காசு கொடுத்து நிலம் வாங்கினது எவ்வளவு தெரியுமா? ஏழு சதவிகிதம் தான். இஸ்ரேலுடைய நிலப்பரப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரைக்கும் அவங்க மொத்தம் வாங்கின நிலத்துடைய பரப்பளவு வெறும் ஏழு சதவிகிதம். அப்போ ஏழு சதவிகிதம் வச்சிருக்கக்கூடிய அந்த இஸ்ரே அந்த யூதர்களுக்கு முழு இஸ்ரேலும் சொந்தம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் நாடு உருவாயிருச்சுன்னு சொல்லி டிக்ளரேஷன் பண்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல. இப்போ இன்னைக்கு முஸ்லீம்கள் இருபது பர்சன்ட் லேண்ட் இந்தியா வச்சிருந்தா இந்தியா வந்து நமக்கு கொடுத்துருவாங்களா? இது எங்கேயாவது எந்த நாடாவது இது அங்கீகரிக்குமா? எவ்வளோ ஒரு அநீதியான ஒரு ரெசல்யூஷன் ஐநா சபையில பாஸ் பண்ணப்பட்டது. அப்போ இஸ்ரேல் உருவானதே பார்த்தீங்கன்னா ஒரு அநியாயத்தின் மீது மீது அது கட்டப்பட்ட செவுரு அது. அதனால வந்து இவங்களே வித்துட்டு இவங்களே அபகரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ற அந்த வாதம் வந்து தவறான ஒரு வாதம். இது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, இப்போ நாடு உருவாயிருச்சு, அதுக்கப்புறம் அவங்க பல கட்டங்களில் போர்கள் நடந்தது, அது எல்லாமே நம்ம நீங்கள் அந்த பிளேலிஸ்ட்ல போய் அதை பார்த்துக்குங்க. இப்போ என்ன ஆயிருச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஹமாஸ் வந்து திடீரென்று ஒரு தாக்குதல் வந்து தொடுக்குது. ஏழாம் தேதின்னு நினைக்கிறேன், இந்த மாசத்துடைய அக்டோபர் மாசத்துடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுடைய ஏழாம் தேதி திடீரென்று தாக்குதல் தொடுக்குது. எதுக்காக தாக்குதல் தொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பாலஸ்தீனுடைய ரெண்டு பகுதிகள், ஒன்று வெஸ்ட் பேங்க், இன்னொன்று வந்து காசா ஸ்ட்ரிப். இது ரெண்டுக்கும் நடுவில் இஸ்ரேல் இருக்கு. பல கட்டங்களில் இவங்க போர்கள் வந்து நடந்து, Palestine வந்து முதல்ல பெருசாக இருந்தது, இஸ்ரேல் சின்னதாக இருந்தது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூகுளில் அடிச்சிங்கன்னா வரும் இஸ்ரேலுடைய படிப்படியான வளர்ச்சி. முதல்ல ஒரு புள்ளி இருக்கும், அப்புறம் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அப்புறம் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த பச்சை கலர் பச்சை கலர் வந்து அப்படியே மாறி மாறி வந்தது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி அவங்க சுதந்திரம் கொடுத்தது பிரிட்டன் கையில் இருந்த அந்த இஸ்ரேல் கூட முழு இராணுவத்தை வந்து அவங்க இராணுவ பலத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டு இவங்ககிட்ட இருந்து அடிச்சு பிடிங்கிங்க, வாங்கினது ஏழு சதவிகிதம், மீதியெல்லாம் அடிச்சு வலுக்கட்டாயமாக பிடுங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி பிரிட்டன் என்ன பண்ணிருச்சு, எந்த ஒரு எல்லையையும் வரையறுக்காம இஸ்ரேலுக்கு மேப்பே கிடையாது, இன்னி வரைக்கும் மேப்பு கிடையாது. காமிக்க சொல்லுங்க பார்ப்போம் மேப்பு.
ஒரு நாடுனா ஒரு மேப் ஒன்று ஒன்று ஒரு கருமம் ஏதோ ஒன்று வச்சிருப்பாங்க, ஏதோ ஒன்று இல்லவே இல்லை இவனுக்கு மேப்பே கிடையாது. இவனுக்கு குர்ராவன் மேப் அப்படின்னு கேட்டால் அப்புறம் பார்க்கலாம் ஜி அப்படிம்பா. ஆமாம், இப்போ அதான் சொல்கிறேன்ல, அந்த மாதிரி மேப்பே தான் நாட்டோடைய மேப்பே என்னன்னு தெரியாத ஒரு அப்பம் பேர் தெரியாத சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வெரைட்டியில் வந்து இவனுக்கு வந்து கள்ள குழந்தை. அதனால தான் இஸ்ரேல வந்து எப்பயுமே அமெரிக்காவுடைய கள்ள குழந்தை, அமெரிக்காவுடைய கள்ள குழந்தைம்பாங்க. மேப்பே அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா மேப் இதுன்னு காமிச்சா அவன் அதோட நிற்கணும், புரியுதா? அப்போ அது வந்து நிறுத்த முடியாது. அதே மாதிரி இஸ்ரேலுக்கு வந்து ராணுவம் அந்த பொருளாதார உதவிகள்லாம் செஞ்சு பலமிக்க டெக்னாலஜியாகவும் அவங்க என்ன பண்ணிச்சு, அமெரிக்கா வளர்த்திருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா சகோதரர் மாரிதாஸ் வந்து அவர் ஒரு டீட்டெயில் வந்து எடுத்து போட்டிருந்தார். இஸ்ரேல் பாருங்க எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, காசா பாருங்க பிச்சை எடுத்துட்டு வாழ்ந்துட்டு இருக்குங்கிறார். ஏன்னா இஸ்ரேல் மொத்தமாகவும் பிச்சை எடுத்துட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்குது. அமெரிக்காட்ட இருந்து எத்தனை பில்லியன் இது வரைக்கும் பிச்சை எடுத்திருக்கு அந்த டேட்டா தெரியுமா? சுப்ஹானல்லாஹ். இவங்களுக்கெல்லாம் நான் தான் சொல்றேன், அந்த அந்த மனம் உள்ளம் செத்து போன மனிதர்களை பார்க்கணும்னா நம்ம நம்ம அண்ணனை பார்க்கலாம். போர்டு ஒன்று வச்சுக்கிட்டு இஸ்ரேல் பிச்சை, இஸ்ரேல பிச்சை வாங்கலையாம், சொந்த வளர்ச்சியில வளர்ந்துச்சான். இது வந்து பிச்சை வாங்கச்சான். ஆரம்பத்திலிருந்தே பிச்சை பிச்சை, இப்போ வரைக்கும் பிச்சை, நேத்தும் பிச்சை. கடைசியா பைடன் வந்து நாலாயிரம் இது நாலாயிரம் கோடி டாலர் வந்து நம்ம கொடுத்துட்டு போனார். சரியா? எல்லாம் பிச்சை எடுத்து தான் வாழ்ந்துட்டு இருக்குது. பிச்சையிலே தான் நாட்டுடைய பட்ஜெட்டே ஓடிட்டு இருக்குது. என்ன இது வந்து சொல்றது வந்து பாத்தீங்கன்னா பாலஸ்தீனர்கள் வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அப்போ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது பல கட்டங்களா பாலஸ்தீனம் குறைஞ்சு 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 கடைசியா இப்போ என்ன ஸ்டேட்டஸ்ல நிக்குதுன்னா ஒரு துண்டு இங்க, ஒரு துண்டு இங்க. பாலஸ்தீனுடைய ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு போகணும்னா நீங்க எங்க இருந்து போகணும்? இஸ்ரேலுக்குள்ள நுழைஞ்சு போகணும். அதுக்கு வந்து அவங்க வந்து வழி கொடுக்குறாங்க. இப்போ ஒரு மூணு ஏழு இடங்கள் நினைக்கிறேன், ஏழா ஏழு மூணு ஏழு இடங்கள் என்னமோ ஒரு ஸ்பாட்ஸ் இருக்கு. அந்த வழியா நீங்க உள்ள காலையில போகலாம். நீங்க போயிட்டு வேலை செஞ்சுட்டு சாயந்தரம் வந்து மறுபடியும் உங்க வீட்டுக்கு வரலாம். இப்போ இதுல வந்து என்ன பண்ணிட்டாங்க, வேணும்னு இவங்களை அடிக்க வைக்கணுங்கிறதுக்காகவே இவங்க என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த வழிகளை வந்து பதினஞ்சு நாளா பிளாக் பண்ணி வச்சிட்டாங்க. பதினஞ்சு நாளா அந்த வேலைக்கு போயிட்டு வர்ற அந்த வழிகளை பிளாக் பண்ணிட்டாங்க. அந்த காசா ஸ்ட்ரிப்ல ஒண்ணும் கிடையாது. அவங்க கடல்ல பிரயாணம் போலாமான்னு கேட்டா கடல்லையும் பிரயாணம் போக முடியாது. ஏன்னா அங்க வந்து நேவி நிற்கும். அவங்க கடல் வழியாகவும் எந்த ஊருக்கு போய் சம்பாதிக்க முடியாது, தரை வழியாகவும் எந்த ஊருக்கு போய் சம்பாதிக்க முடியாது. பசியில சாகிறது மட்டும்தான் ஒரே வழி. மேல இந்த பக்கம் இருக்கிறது ஜோர்டன், அதுவும் பப்பட்டு, அமெரிக்காவுடைய பப்பட்டு. இந்த பக்கம் இருக்கிறது எகிப்து. இவன் யாரு? இஹ்வானில் முஸ்லிமீன் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹசனுல் பன்னா, சையத் குத்துப், இவங்களுடைய அமைப்பு. இந்த அமைப்பு எலெக்ஷன்ல ஜெயிச்சு நின்னவர், ஜெயிச்சு வந்தவர் யாரு? முர்சி. அந்த முர்சிய ராணுவ கிளர்ச்சி மூலமாக அகற்றிவிட்டு அவரை கொன்னு அந்த இடத்துல ஆட்சிக்கு வந்தவர் யாரு? இந்த சிசிங்கிறவர், எகிப்துடைய தற்போதைய அதிபர். புரியுதா? இப்ப சமீபத்துல ஒரு ஃபங்க்ஷன் வந்து நடத்தினார். நாலாயிரம் ஆண்டாவது நூறாம் ஆண்டு விழா, நூ இரநூறாம் ஆண்டு விழான்னு எடுப்போம்ல, நாலாயிரமாவது ஆண்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷன் எடுத்தார். யாருக்குன்னா ஃபிரோனுக்கு. சரியா? ஃபிரோனுக்கு எடுத்து இதுதான் எங்க பாரம்பரியம் அப்படின்னு சொல்லி எடுத்தார். அதே மாதிரி இப்போ வந்து சவுதி அரசாங்கம் வந்து என்ன பண்ணுது, சவுதி டூரிசம் இப்போ சமீபத்தில் ஐபிஎல் பார்த்தவங்க எல்லாம் தெரியும், சவுதி டூரிசம் உடைய ஆடை பார்த்துருப்பீங்க. அதில் என்ன போட்டிருப்பாங்கன்னா, சவுதியில் டூரிசம் இருக்கு வாங்க, என்னப்பா வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், allah வால் சாபம் இறக்கப்பட்ட அந்த ஒரு பூமி அலுலா அப்படிங்கிற அந்த சாலி நபியுடைய ஒட்டகம் இருந்தது இல்லையா, அதுதான் வந்து அவங்க முன்னோர்களாம். தங்களுடைய முன்னோர்களை வந்து நாங்கள் காட்டுறோம், எங்க பாரம்பரிய சின்னங்களை நீங்கள் பாருங்கள் அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கு பாரம்பரியம் எது? இப்ராஹிம் nabi கிடையாது. என்ன அழிக்கப்பட்ட அந்த பாவிகள் வந்து எங்களுக்கு முன்னோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அந்த இடத்துல தான் இப்ப லைன் சிட்டின்னு சொல்லி கட்டுறான். நாலு நாசமா போன ஏரியா அதுல கவர் ஆகுது. நம்பர் ஒன்னு ஃபிரோன் அழிஞ்ச இடம், ரெட் சி. நம்பர் டூ லூத் நபியுடைய சமுதாயம் அழிஞ்ச இடம். நம்பர் த்ரீ சாலி நபியுடைய சமுதாயம் அழிஞ்ச இடம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆது சமுதாயம் வந்து அழிஞ்ச இடம். இது எல்லாத்தையுமே கவர் பண்ணி தான் லைனுன்னு ஒரு லைன் இழுக்கிறான். புரியுதா? மொத்தமா இந்த இடத்துல nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லா இருந்தாங்க. இந்த இடத்துல தபுக் போருக்கு போகும்போது அந்த சாலி அந்த அல்லு அந்த அல்லுலாங்கிற அந்த இடத்த கடக்கும் போது nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு முன்னாடி சஹாபாக்கள் போயிடுறாங்க. போயிட்டு டக்குன்னு என்ன பண்றாங்க, ஒரு கிணறு இருக்குது, கிணத்துல இருந்து தண்ணி இறைச்சி சாப்பாடு குழம்பெல்லாம் செய்ய செஞ்சு வச்சிட்டாங்க. நேரம் nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணீங்க அப்படின்னு, இந்த இடத்துல ஏன் முகாமிட்டீங்க அப்படின்னா, இல்ல இது வந்து பார்த்தோம் கிணறு ஒன்று கிடைச்சது, தண்ணி இறைச்சி குழம்பெல்லாம் ஆக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இது வந்து சாலி நபியுடைய ஒட்டகம் குடிக்கணும் கிணறு குடிச்ச கிணறு அது, அது வந்து ஹராம், allah வுடைய அசாப் இறங்கின இடம், அந்த குழம்பெல்லாம் கீழே கொட்டுங்க. அப்போ அந்த இடத்துல டூரிஸ்ட் சொர்க்கம், தஜ்ஜாலுடைய சொர்க்கம் வந்து இவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து இஸ்ரேலோட இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அண்டர் டீலிங் போட்டாச்சு. ஆல்ரெடி யூஏஇயோட ஆப்ரஹாம் அக்கார்டு போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஜோர்டானோடையும் சுமூகமா போயாச்சு, சூடானோடவும் சுமூகமா வந்து இப்போ போயாச்சு. இன்னும் ஏழு நாடுகள் கையெழுத்திட போகுது அப்படின்னு. கையெழுத்து ஒருவேளை கையெழுத்திட்டு இருக்கலாம், அப்புறம் கூட சொல்லியிருக்கலாம். அலைப்பாயுத ஸ்டைல்ல முதல்ல தாலி கட்டிட்டு வீட்டுக்குள்ள போய் குடும்பம் நடத்திட்டு அப்புறமா டிக்ளேர் பண்ணலாம், கல்யாணம் அப்புறமா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த ஸ்டைல்ல வந்து இவங்க வந்து இருக்காங்க. இப்போ சமீபத்துல என்ன நடந்தது, இஸ்ரேலுடைய ஒரு அமைச்சர் சவுதிக்கு முதல் முறையா வந்தார். சவுதியுடைய வெளியுறவு ஒரு அமைச்சர் இஸ்ரேலுக்கு அரசு முறை பயணமா போனார். இது வரலாற்றில் முதல் முறையா நடக்குது. இப்ப இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது இவங்களுக்கு வந்து உணவு வந்து மறுக்கப்படுது. இப்ப ஹமாஸ் வந்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹமாஸ் வந்து ஒரு அரசியல் கட்சி. ஹமாஸ் வந்து இஹ்வானில் முஸ்லிமின் இருக்கு இல்லையா, ஹாக்கிமியத்தின் அடிப்படையில் செயல்படக்கூடிய ஒரு கட்சி. அப்ப அந்த கட்சி வந்து பாத்தீங்கன்னா அது ராணுவம். அது அது வந்து இவங்க வந்து டெரரிசம்பாங்க, இவங்க ராணுவம்பாங்க. ஹமாஸ் வந்து இப்ப கடைசியா நடந்த எலெக்ஷன்ல வெஸ்ட் பேங்க்லயும் ஜெயிச்சது, இங்கேயும் ஜெயிச்சது, காசா ஸ்ட்ரிப்லயும் ஜெயிச்சது. ஆனா என்ன சொல்லிட்டாங்க, இந்த எலெக்ஷன் செல்லாதுன்ட்டாங்க. இவங்க ஸ்டைலே இதுதான். எங்கேயும் இஸ்லாமிய islam வந்து மேலோங்காம பாத்துக்குவாங்க. எங்கேயாவது மேலோங்குச்சுன்னா எலெக்ஷன் செல்லாதுன்றோம், ராணுவ புரட்சி கிளப்பி விட்டுருவான். ராணுவ புரட்சி மூலமா கைப்பட்டான்னு வைங்க, ஜனநாயகத்துக்கு விரோதமா இவன் நடந்துக்கிட்டாமா. இவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, எந்த ஆங்கிள்லயுமே islam வந்து உட்காந்துடக்கூடாது. உட்காந்தா யார் உட்காரணும், இந்த மாதிரியான பப்பட்ஸ்கள் உட்காரணும். இதுதான் வந்து நடந்தது. இப்ப சமீப காலமா பாத்தீங்கன்னா நிறைய சீண்டல்கள் இவங்க பண்ணிட்டே இருந்தாங்க. ஏன் இவங்க அந்த சீண்டல்கள் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னா, இவங்களுக்கு கோபம் வந்து இவங்க அடிக்கணும். யாரு? ஹமாஸ் கோபம் வந்து இஸ்ரேல் மேல அடிச்சிடணும். அந்த அடி நல்ல அடி, அதை வந்து நைன் லெவன் மாதிரி நைன் லெவன் மாதிரி பெருசா உலகமே பார்த்து அச்சுச்சோ இந்த படுபாவிங்க இப்படி அடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி பதில் தாக்குதல் இஸ்ரேல் அந்த நாட்டையே அழிச்சா கூட ஜஸ்டிஃபை பண்ணணும். அதற்காக வந்து இவங்க பண்ணாங்க. ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் ரீதியா பார்க்கும்போது என்னுடைய ஒரு கணிப்புப்படி இது வந்து ஹமாஸ் செஞ்சிருக்க தேவையில்லை. அதுக்கு வேற வேற ஆங்கிள் போயிருக்கலாம். அதாவது இப்போ இவ்வளோ இவ்வளோ பிளட் ஓட்டி இருக்கப்படாது.
அவங்க வழி திறக்காம இருக்கும்போது அவங்க வந்து சோசியல் மீடியால வந்து ஒரு கேம்பெயின் நடத்திருக்கலாம், மக்கள்கிட்ட ஒரு போராட்டம் பெரிய லெவலில் நடத்த சொல்லியிருக்கலாம், அல்லது நாடுகள்கிட்ட போய் கோரிக்கை வச்சிருக்கலாம், வழியை திறக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிப்ளமேட்டிக் வழியை கையில எடுத்திருந்திருந்ததுன்னா வேற மாதிரி ஆயிருக்கும். ஆனா என்ன பண்றது, அல்லாஹ்வுடைய விதின்னு ஒண்ணு இருக்குல்ல, அவன் அவன் அந்த அந்த இடத்துல உக்குவா வருவான்ல. அப்புறம் பா பத்திரிக்கையே நான் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிருந்தாலும் கடைசியா ஏதோ ஒண்ணு இழுத்துட்டு வரும் அந்த இடத்துல. அப்ப அந்த மாதிரி இந்த நிகழ்வு நடந்திருக்குது, அவாய்ட் பண்ணியிருக்கலாம், ஆனா நடந்துருச்சு. எதனால இன்னும் சொல்ல போனா என்னன்னா, அந்த யூத குடியிருப்புகள் இருக்குல்ல, காசா ஸ்ட்ரிப்லையும் இருந்துச்சு. இது எல்லாத்தையும் அவங்க விரட்டி விட்டாங்க. காசா ஸ்ட்ரிப்ல யூதர்களே இப்ப கிடையாது. வெஸ்ட் பேங்க்ல யூதர்கள் பரவிட்டே இருக்காங்களா? காசால கிடையாது. ஏன்னா காசால வந்து வெஸ்ட் பேங்க்ல வந்து ஹமாஸ் கிடையாது, அவ்வளோ அவ்வளோ பவர்ஃபுல் கிடையாது, இங்கே தான் இருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற இவங்க பப்பட்டு தான், மஹமூத் அப்பாஸ்ங்கிற இந்த பிஎல்ஓ, பாலஸ்தீனியன் லிபரேஷன் ஆர்கனைசேஷனா, அது முன்னாடி இருந்த பப்பட்டு வந்து யாரு, இவர் யாசர் பரா, யாசர் அரஃபத் பப்பட்டுங்கிறாங்க, தெரியல. ஏன்னா அதெல்லாம் நாங்கள் குழந்தையா இருக்கும்போது இருந்த அரசியல், அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. இப்போ கடைசி கடைசி அவங்க பேச்சுவார்த்தைக்கு உலகங்கள் கேட்டு உலகம் வந்து கேட்டுட்டே இருந்தாங்க. அரபு நாடுகள்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இரு டூ நேஷன் சொல்யூஷன், அதாவது இரண்டு நாடுகள், தப்பா சும்மா அடிச்சுக்கிட்டே இருக்காதீங்க, நீ இங்க இருந்துக்கோ, நீ இங்க இருந்துக்கோ, அதோட ஃபிக்சர் ஒரு இடத்துல நிப்பாட்டுங்க, இது வாழலாம் அப்படின்றாங்க. ஆனா ஹமாஸ் என்ன சொல்லுது, இல்ல மொத்தமும் எங்களுக்கு தாங்குது, எது ரெண்டு நாடுகள் தீர்வுக்கு நாங்க போகவே மாட்டோம், நாங்க இருந்தா இஸ்ரேல் முழுசையும் எங்களுக்கு தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வராங்க. இப்ப இந்த ஸ்டாண்டு வந்து சரியா, quran இன் படி சரியா தப்பா அப்படின்னு பார்த்தா சரி. ஏன்னா தங்களுடைய வீட்டில் இருந்து வெளியேற்றப்படும் போது ஒருத்தன் போராடுனா அதுக்கு வந்து ஜிஹாத். இது வந்து இந்திய அரசாங்கத்துக்கும் இந்திய அரசாங்கமும் அனுமதிக்கப்படுதான். இப்ப இங்க இருந்து உடனடியாக ஒரு ரவுடி கும்பல் வந்து புடுங்க வருதுன்னு வச்சுங்க, அவங்ககிட்ட நம்ம தரக்கூடாது. என்ன பண்ணணும், முடிஞ்ச வரைக்கும் அவனுக்கு எதிராக நம்ம போராடணும். ஒரு திருடன் வர்றான் நம்ம வீட்டுக்கு, அவன் கத்தியை நீட்டி கழுத்துல இருக்கிறதெல்லாம் குடுங்குறான். அப்ப அவனை எதிர்த்து நம்ம சண்டை போடுறோம். அந்த அந்த சண்டையில உயிரே போனா கூட சாட்சியங்கள், அந்த ஆதாரங்கள் அதையெல்லாம் பார்த்து நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்கும், இவர் நிரபராதி அப்படிங்கிற அந்த தீர்ப்பை தான் வழங்கும். புரியுதுங்களா? இதுலயே இன்னொரு டிஃபிகல்ட்டா இன்னொரு இதுவும் சொல்லிடுறேன். என்னடா ஒரு கட்டத்துல இவன் யாரையுமே அடிக்கவே கூடாதுன்னா இப்போ வந்து அடிக்கலாம், தப்பு இல்லைங்க, அதான் ரைட்டு. ஆ இப்போ வந்து அடிக்கிறது கூடுங்கிறான் அப்படின்னு அதான் சொல்லல. சினாரியோ புரிஞ்சுக்கிங்க, புரியுதுங்களா? தாவா செய்யும் போது தான் அடிக்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன், புரியுதா நான் சொல்றது? பிரச்சாரம் செய்றீங்க, இப்ப நான் மைக்ல பேசிட்டு இருக்கிறேன், இப்போ என்னை அடிக்கிறான், இப்போ நான் திருப்பி அடிக்க மாட்டேன், புரியுதா? நான் மீட்டிங் போடுறேன், ஹக்க சொல்லிட்டு இருக்கிறேன், அந்த நேரத்துல ஒரு கும்பல் சூழ்ந்து என்ன அடிக்குது, அந்த நேரத்துல நான் அடி மட்டும்தான் வாங்குவேன், புரியுதா? புரியுதா? புரிஞ்சது. சொத்தை காப்பாற்றுவதற்கும் வீட்டுக்குள்ள புகுந்து வரும்போது அதை தற்காத்துக் கொள்வதற்கும் சண்டை போடுறது islam வந்து அனுமதிக்குது. அதே தான் என்னுடைய ஸ்டாண்டும். கீழே கமெண்ட் போட்டுறாங்க, உன் வீட்டுக்குள்ள வந்தா என்ன பண்ணுவேன், வந்து பாரு கூட என்ன பண்றேன், அதுக்கப்புறம் உனக்கே தெரிஞ்சிடும், சரியா? அப்போ வந்து விஷயம் என்னன்னா, அடிக்கிறது, அதாவது இந்த வீடுகள்ல இருந்து வெளியேற்றப்படுறதுக்கு வந்து allah வந்து அனுமதி கொடுக்குறான், அது quran ஏ வந்து கொடுக்குது. அதே மாதிரி இவங்களுடைய அந்த நெஞ்சு தைரியத்தை பாருங்க. இன்னைக்கு அரபு உலகம் எல்லாரும் என்ன சொல்யூஷன் சொல்றாங்க, டூ நேஷன் சொல்யூஷன் தான். ரெண்டு நாடுகள் இருக்கட்டுங்க, ஏங்க அடிச்சுக்கிறீங்க, நம்மளாம் அண்ணன் தம்பியா வாழ்ந்துட்டு போயிடலாம். இது திருட்டுத்தனம். இந்த ரெண்டு நாடுகள்னு நம்ம ஒத்துக்கிட்டா என்ன தெரியுமா ஆயிரும்? allah எந்த ஊரை ஹராமாக்குனானோ அந்த ஊரை இவங்களுக்கு ஹலாலாக்குறதுக்கு சமம். ரெண்டு நாடுன்னு ஒத்துக்கிட்டோம்னா மிகப்பெரிய துரோகம் அது. ஏன்னா பாலஸ்தீனுடைய நிர்வாகம் யாரு இப்ராஹிம் நபியுடைய வாரிசுகளோ அவர்கள் கையில தான் இருக்கணும். இப்ப இப்போ ஒருத்தர் சொல்லிக்கிறார் பாலஸ்தீனுடைய நிர்வாகம், allah அக்பர், இவர் பிஜே Palestine வந்து இஸ்லாமியர்களுக்கே சொந்தம் கிடையாதுங்கிறார். அதெல்லாம் எங்க மேட்ரு, நீங்க சீரியஸா எடுத்துக்கிறீங்க, நாங்க பாத்துக்கிறோம், விட்டுருங்க சரியா. பாலஸ்தீனை கொடுத்தா குற்றம், பாலஸ்தீனை கொடுத்துட்டு நாங்க அங்கிருந்து நவுந்தா என்ன எவ்வளவு பெரிய குற்றம்னா, யூனுஸ் nabi ஒரு இடத்துல நபியா நியமிக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய பர்மிஷன் இல்லாம அந்த இடத்த விட்டு நவுந்தா எவ்வளவு பெரிய குற்றமோ அவ்வளவு பெரிய குற்றம். கடைசியா அந்த சமுதாயம் எங்க போகும்? மீன் வயிற்றுக்கு தான் போகும். இப்ப நம்ம சார்பா நான் ஒரு சில ஹதீஸ்கள்லாம் வரும் பாருங்க, என்னுடைய கூட்ட சமுதாயத்துல ஒரு கூட்டத்தார் இருப்பாங்க, சத்தியத்துக்காக போராடி கொண்டே இருப்பாங்க, அவங்க ஷாம்ல இருப்பாங்க அப்படின்ட்டு. அதை காமிச்சு வந்து முஆவியர் வந்து ஆதாரமா காமிச்சிருப்பாரு நிறைய இடங்கள்ல, சரியா. ஆனா அந்த ஹதீஸ் ஆக்சுவலா இவங்களுக்கு பொருந்தும். ஷாமுங்கிறது இந்த பைத்துல் முகத்தஸ் இவங்களுக்கு தான். ஏன்னா இவங்க பாத்தீங்கன்னா அந்த காலத்திலிருந்தே தொடர்ச்சியா இவ்வளவு அடக்குமுறை, எவ்வளவு எவ்வளவு மரணங்களை அவங்க பார்த்திருக்காங்க. ஒவ்வொரு வீட்லயும் அண்ணன் அண்ணன் எத்தனை அண்ணன் தம்பிகளை இழந்திருக்காங்க, எத்தனை பெண்களை இழந்திருக்காங்க. இன்னும் அவங்க தைரியத்தை இழக்காம இருக்காங்க. சுப்ஹானல்லாஹ், உண்மையிலேயே அவங்கள வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து பாராட்டி தான் ஆகணும், வேற இது இல்லை. அதனால தான் பாத்தீங்கன்னா உலக மக்கள் கூட அவங்களுக்கு தீவிரவாத முத்திரை குத்தல, புரியுங்களா? ஏன்னா மண்ணின் மைந்தர்கள் அவங்க. இன்னும் சொல்ல போனா நாலாயிரம் வருஷமா அவங்க இருக்கிறவங்க. இப்ராஹிம் nabi காலத்தில் இருந்தே இருக்கக்கூடிய வம்சத்தினர்கள் தான் பாலஸ்தீனியர்கள். இவங்க கூட டெம்பரரியா தான் வந்தாங்க போனாங்க. இவங்க பாத்தீங்கன்னா யாக்கூப் நபியில இருந்தா இவங்களுடைய அந்த காலகட்டம் வந்து தொடங்குது. யாக்கூப் nabi காலத்துல இருந்தாங்க, வாழ்ந்தாங்க. மறுபடியும் அங்கிருந்து எகிப்துக்கு போய் நானூறு வருஷம் அங்க இருந்தாங்க, ஃபிரௌனுக்கு அடிமையா இருந்தாங்க. யூசுப் nabi காலத்துல ஷிஃப்டிங் ஆயிடுச்சு. யாரு? பனி இஸ்ராயல்கள் இங்க ஷிஃப்டிங் ஆயிட்டாங்க. அங்க இருந்து மறுபடியும் இங்க வராங்க. யாரு? பனி இஸ்ராயல்கள் வந்து தூர்சினா மலையிலிருந்து கூட்டிட்டு வந்தாங்க மூசா nabi. அதுக்கப்புறம் கொஞ்சம் பீரியட் இவங்க இருக்கிறாங்க. ஒரு ஆயிரம் வருஷம் மட்டும்தான் இந்த நாலாயிரம் வருஷத்துல இவங்க இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஈசா nabi வந்ததுக்கப்புறம் இவங்க கலகம் பண்றாங்க. கலகம் பண்ணதுக்கு பதிலாக என்ன பண்றான், இந்த ரோமர்களை சாட்டி விடுறான். சாட்டி விட்டதுக்கப்புறம் அடி பிரிச்சு தெரிச்சு ஓடினவங்க தான் இப்பதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல மறுபடியும் காலை எடுத்து உள்ள வைக்கிறாங்க. அப்போ இது மாதிரியான ஒரு சூழ்நிலை. அப்போ மண்ணின் மைந்தர்கள் யாரு அப்படின்னா Palestine மக்கள் தான். அதனால அவங்க வந்து உயிருக்கும் பயப்படுறது இல்லை, அவங்க ஒண்ணுமே பயப்படுறது இல்லை. allah அவங்களுக்கு வந்து இஸ்திகாமத் கொடுக்கணும், அவங்களுக்கு உயர்ந்த அந்தஸ்துகள் கொடுக்கணும், அவங்களுடைய தியாகங்களுக்கு allah கூலி கொடுக்கணும். இப்போ இதே வந்து quran கண்டிக்குது. இந்த மாதிரி வந்து யாராவது உங்களை உங்ககிட்ட இருந்து பறிக்க வராங்க, அந்த நேரத்தில் நீங்க ஓடுறீங்க அப்படின்னா கண்டிக்குது. allah சொல்றான் பாருங்க, ரெண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி நாற்பத்தி மூணு, மரணத்திற்கு அஞ்சி தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியவர்களை நீர் கவனிக்கவில்லையா? சாவுக்கு பயந்து வீட்டை விட்டு ஓடுறாங்களே அவங்கள நீ பார்க்கலையா? அவர்களோ ஆயிரக்கணக்கில் இருந்தனர், நீங்கள் மரணம் அடைந்து விடுங்கள் என்று அவர்களிடம் allah கூறினான். செத்துருங்கடா இந்த மாதிரி ஓடுறதுக்கு பொட்ட பசங்க அப்படின்னு சொல்லிட்டு allah சாபம் கொடுக்குறான். இது யாரு? நம்ம பனி இஸ்ராயல்கள் தான். அப்ப இவங்க என்ன பண்றாங்க? மரணத்துக்கு பயந்து வீட்டை விட்டு ஓடல. இவங்ககிட்ட இன்னைக்கும் வாகனம் கிடையாது. அவங்க என்ன பண்றாங்க? அவங்க துணிச்சலா அவங்க நிக்கிறாங்க. சோ இந்த வசனத்தின் படி மரணத்திற்கு பயந்து வீட்டை வந்து அடுத்தவனுக்கு தூக்கி கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு allah என்ன சொல்றான்? தரக்கூடாது அப்படிங்கிறத allah சொல்றான். அப்போ இது அடுத்தது என்ன நடக்கும்? இப்போ காசா வந்து இப்போ அடிச்சிருச்சு.
ஐயாயிரம் மிசைல் விட்டாங்க, என்னமோ போச்சு. இதை வந்து இவங்களே விரும்புனாங்க. யாரு? இது வந்து இஸ்ரேலுக்கு இவ்வளோ பெரிய டேமேஜ் நடந்ததுன்னா இந்த டேமேஜை அவங்களே விரும்புனாங்க. அவங்க அடிக்கிறது பிளான் பண்ணதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். நம்ம துண்டு ஒரு நாலு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து இவங்களால வந்து மொசாதுனால கண்காணிக்க முடியாம, அதுவும் பொக்கிலின் எடுத்துட்டு வந்து பார்டர் வந்து கிராஸ் பண்ண முடியுமா? பக்கத்து காடு இருக்குல்ல தோட்டம், நம்ம அது கூட எடுத்துட்டு டிராக்டர்ல எடுத்துட்டு கூட போக முடியாது. பக்கத்து காட்டுக்காரன் வந்துருவான். அங்க இருந்து ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறவன் போன் அடிச்சு சொல்லிடுவான், யோ மாப்பிள நம்ம காட்டுக்குள்ள எவனோ டிராக்டர் எடுத்துட்டு வராயான்ட்டு. இவனுக்கு பொக்கின்னு எடுத்துட்டு போய் பார்டர் உடைக்கிறாங்க. எந்த கேட்ட இந்த இஸ்ரேலியன் பார்டர் வந்து உடைக்கிறாங்க. அவ்வளோ வீக்கான ஆர்மி. அப்ப ஆர்மி எங்க போச்சு? இவங்களே விட்டு விட்டாங்க. அடிங்க, நீங்க பண்ணுங்க, நாசம் பண்ணுங்க, பிணை கைதியா பிடிங்க, எல்லாம் பண்ணுங்க. அதான் சொல்றல, இது ஒரு மிஸ் அட்வென்ச்சர் தான். ஆனாலும் கூலி இருக்கா அல்லாட்ட? இருக்கு. இது செய்வதற்கு அவங்களுக்கு உரிமை இருக்கா? இருக்கு. புரியுதா? அப்ப அந்த அடிப்படையில அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ இவங்க ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, காசாவுடைய அந்த சவுத் பொசிஷனா நார்த் நார்த் பொசிஷனா முதல்ல பாதி காசாவை காலி பண்ணுங்கன்ட்டாங்க. காலி பண்ணி இங்க எகிப்துல வந்து இவங்களுடைய அந்த சிசி கிட்ட வந்து சொல்லி இந்த இடத்துல ஒரு வந்து ஒரு பெருசா ஒரு முகாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ ஒரு ஊரே நகரமே உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்போ இங்க அடிச்சா எங்க ஓடுவோம்? இங்க தான் ஓடி ஆகணும். அந்த பக்கம் ஜோர்டான் இருக்கு, அந்த பக்கம் ஓட முடியாது. இந்த பக்கம் இஸ்ரேல் இருக்கு, இந்த பக்கம் வர முடியாது. இந்த பக்கம் அடுத்தது தரைவழி தாக்குதல் நடத்துறேன்னு சொல்லிட்டு இருக்கிறான் ஒரு நாலு நாளா. தரைவழி தாக்குதல் நடத்தினா என்ன நடக்கும்? காசா ஸ்ட்ரிப் முழுவதும் கைப்பற்றப்படும். என்ன காரணம் சொல்லுவான்? நீ உள்ள வந்து எங்களை ஆயிரம் பேர் அடிச்ச, நீ பலூன்ல பறந்துட்டு வந்த, ஃபைட்டர் ஜெட்டவே சுட்டு வீழ்த்திடுவாங்க. இந்த பலூன் எல்லாம் வந்து உழுறு நம்புற மாதிரியே இருக்கு. இவங்க வந்து அவங்களுடைய அந்த கம்ப்யூட்டர்ஸை ஹேக் பண்ணி அவங்க அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அது வந்து உண்மையில அது கிடையாதுன்னு நான் நானா இம்ரான் ஹுசேனும் அதான் சொல்றாரு. நான் அதான் நினைச்சேன், ஃபர்ஸ்ட் நாளே அதான் நினைச்சேன், என்ன இஸ்ரேல் வந்து இவ்வளவு பெரிய ஆளு சும்மா இவன் என்னமோ பார்டர் இவன் பாட்டுக்கு தட்டிட்டு இருக்கிறாங்க, அவங்க எங்க போச்சு பார்டர்ல இருந்த ஆர்மி அப்படின்னு பார்க்கும்போது எல்லாம் பிளானிங், உள்ள வர விட்டு அடிக்க விட்டு அப்புறம் பாருங்க நாங்க பாதிக்கப்பட்டோம், நாங்க திருப்பி அடிக்கிறோம்.